இன்னைக்கு நம்ம பார்க்க போற மருத்துவ குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளி. இந்த நெஞ்சு சளி வெளியே வர்றதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த நெஞ்சு சளியை எளிதாக வெளியேற்றுவதற்குண்டான ஒரு மருத்துவ குறிப்பை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுக்கு நம்ம பயன்படுத்துற மருந்துகள் என்னன்றது பார்க்கலாம் வாங்க. நெஞ்சு சளியை வெளியேற்றுவதற்காக நம்ம பயன்படுத்த போற ஒரு மருந்து பார்த்தீங்கன்னா இதான் துளசி வெத்தலை. இந்த வெத்தலையை வச்சு எப்படி நம்ம நெஞ்சு சளியை வெளியேற்றலாம். இந்த வெத்தலையை ஒரு 1.5 கிளாஸ் தண்ணி எடுங்க, இப்படி பிச்சு போடுங்க. காம்பு எடுத்துட்டு இந்த வெத்தலையை இப்படி பிச்சு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மிளகு, குருமிளகு ஒரு 15 மிளகு தட்டி போடணும். கூடவே ஒரு பீஸ் இஞ்சி. இந்த 3 பொருட்களுமே ஒரு 1.5 கிளாஸ் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு ஒரு கிளாஸாக சுண்ட வைங்க. வச்சு பார்த்தீங்கன்னா ஆறின பிறகு அதை வடிகட்டி கொஞ்சம் தேன் விட்டு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ நெஞ்சு சளி இருந்தாலும் அது வெளியே வந்துடும். அது ஒரு வேளை தேன் உங்களால் பயன்படுத்த முடியல அப்படின்னா பனங்கற்கண்டு கூட நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். இது வந்து ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது டோசேஜ் கம்மியாக கொடுக்கணும். இது ஒரு அனுபவமான மருத்துவ குறிப்பு. அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.